Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். காணாமல் போனவைகள் என்ற தொகுப்பில் சென்ற பதிவில் நாம் பார்த்தது காணாமல் போன சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாய்மொழியில் நாம் பேசிக்கொண்டிருக்கும் சொற்களில் காணாமல் போனவைகளை பற்றி நாம் பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது காணாமல் போன பண்புகள். அந்த பண்புகளில் குறிப்பாக நாம் பார்க்க போகிறது காத்திருப்பு அப்படிங்கிற ஒரு பண்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காத்திருப்புனா என்னன்னே தெரியாத தலைமுறை இன்றைய தலைமுறைன்னு நம்ம சொல்லலாம். இன்றைய தலைமுறைனா ஒரு 20 வருடங்களாக 20 வயது பிள்ளைகளை கூட எடுத்துக்கொள்ளலாம். காத்திருப்புனா என்னன்னே தெரியாத தலைமுறைன்னு. ஆனால் காத்திருப்பை பற்றி தெரிந்த தலைமுறை கூட இன்று காத்திருப்பதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது ஒரு வேதனையான உண்மையாக இருக்கிறது. இந்த காத்திருப்பு என்ற பண்பு காணாமல் போனதால் எவ்வளவு இழப்புகள் நடக்கின்றன அப்படிங்கிறது யாராவது யோசிச்சு பார்த்திருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். எங்கேயுமே எதுக்காகவுமே காத்திருக்க வேண்டிய அந்த காத்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லை. காத்திருக்க வேணும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போறதே கிடையாது அப்படிங்கிறது தான் இப்போ உண்மையா இருக்குது. இப்போ சாப்பாடா எங்க போனா உடனே கிடைக்கும், ஒரு கடையா எங்க போனா உடனே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமா தான் இருக்குது. பொதுவா இன்னும் சொல்லப்போனா நம்ம கேளிக்கைன்னு சொல்லக்கூடிய திரையரங்குகள்ல கூட அன்னைக்கு ஒரு முதல் காட்சியாகட்டும் இல்லை கொஞ்ச நாள் போன காட்சியாகட்டும் நம்ம போய் ஒரு திரையரங்குல ஒரு திரைப்படம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம ரொம்ப நேரம் அந்த வரிசையில காத்திருக்கணும். குறைந்த அதிகபட்சம் 3 மணி நேரம்லாம் அந்த கியூல நின்று போய் அதெல்லாம் இருக்கு. நம்ம திரைப்படங்கள்ல கூட அது வேடிக்கையாக வரும். அடிச்சு பிடிச்சிக்கிட்டு போய் சட்டை கிழிஞ்சி வேர்வையில நனைஞ்சி கண்ணாடி உடஞ்சி போய் கியூல போற மாதிரி எல்லாம் வரும். நிறைய இந்த மாதிரி ரேஷன் கடையில நடக்கிறது, நிறைய கடைகள்ல இந்த மாதிரி கியூல வரிசையில நின்று அதனால வர பரிதாபங்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு நாம அது ஒரு கியூல நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு நமக்கு ஒரு என்ன சொல்றது, அது நமக்கு ஒரு அனுகூலம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். வெயிலையோ மழையிலையோ வயதானவர்களோ கியூல நிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, காத்திருப்பு வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஒரு அனுகூலம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், ஆனால் அதே விஷயத்த எல்லா இடத்துலையுமே அதை அவங்க சரி பண்றது பாக்குறாங்க. எங்கேயுமே எதுக்காகவுமே காத்திருக்க வேண்டியது இல்லை, காத்திருக்க முடியாது, காத்திருப்புன்னா என்ன, எதுக்காக காத்திருக்கணும் அப்படிங்கிற கேள்விகள் தான் எல்லாத்தையுமே இருக்குது. குறிப்பா ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா, முன்னெல்லாம் மளிகை கடைக்கு போகணும் அப்படின்னா அது ஒரு நேரத்தை ஒதுக்கி காலையிலயோ மாலையிலயோ போவாங்க. காய்கறி வாங்க போகணும்னா அது ஒரு நேரத்தை ஒதுக்கி போவாங்க. இப்ப அப்படி கிடையாது. காய்கறியோ மளிகையோ பாலோ குழந்தைகளை பள்ளிக்கு விடும் பொழுதோ இல்லை கூப்பிட்டு போகும் பொழுதோ இல்லை வேற ஏதாவது வேலைக்காக போகும் பொழுதோ இல்லை பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கிற கடைகளில் போயோ பேருந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அவங்கள அவசரப்படுத்தி வாங்குறது, இதெல்லாம் வந்து கடைக்குன்னு தனியா நேரம் ஒதுக்க வேண்டியது இல்லை. நாங்க அவ்வளோ பிஸி, நாங்க அவ்வளோ வேலை செய்யறோம் அப்படின்னு ஒரு இதை காட்டிக்கிறாங்க. ஒரு ப்ரெஷர்ல இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஓடி ஓடி என்னத்தை மக்கள் சாதிச்சுட்டாங்க அப்படின்னு நான் தெரியல. அன்றைக்காவது வரவு எட்டனா செலவு பத்தனா தவறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. அதுல என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க. வரவுக்குள் செலவு செய்து கொண்டிருந்த காலம் போய் வரவுக்கு மீறி செலவு செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி வரவுக்கு மீறி செலவு செய்யும் பொழுது நீங்க காத்திருப்பு நேரத்தை கூட மிச்சம் செய்து என்னத்தை சாதிச்சிங்க அப்படின்னு எனக்கு தெரியல. முதல்ல இப்போ வந்து நீங்க இன்னும் குறிப்பா சொல்ல போனா மருத்துவமனைகள்ல கூட சிறப்பு அனுமதின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீஸ் எக்ஸ்ட்ரா கட்டினீங்க அப்படின்னா நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் உடனடியாக போகலாம். எப்படி நீங்க கோயில் எல்லாம் போயிட்டு 100 ரூபாய் தரிசனம், 200 ரூபாய் தரிசனம், 500 ரூபாய் தரிசனம் அப்படின்னு செலுத்துகின்ற பணத்திற்கு தகுந்தாற் போல விரைவு தரிசனம் இருக்கின்றதோ அதே போல மருத்துவர்களையும் விரைவாக போய் நம்ம சந்திக்கின்ற அந்த கட்டணம் எல்லாம் வந்துருச்சு. மக்களின் மனோபாவத்தை வணிகர்கள் அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க. இப்ப என்னன்னா மருத்துவமும் ஒரு வணிகமாக தான் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இப்படி இந்த காத்திருக்க முடியாது அப்படிங்கின்ற மனோபாவம் இந்த என்ன சொல்றது வியாபாரம் சம்பந்தமான இடங்களில் எல்லாம் வர ஆரம்பிச்சு அங்க போய் இங்க போய் அதை கடிச்சு இதை கடிச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா போய் இப்ப என்னன்னா உணர்வுகள் சார்ந்த, குடும்பத்தை சார்ந்த, முக்கியமா வாழ்க்கையை சார்ந்த விஷயங்களுக்கு கூட யாரும் காத்திருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு உடனடியா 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 முடிவெடுக்கிறாங்க. எந்த ஒரு முடிவையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சு சிந்திச்சு செயல்பட்டு முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு காலங்காலமாக வந்த பண்பு. ஆனா இன்னைக்கு உடனே சொல்லு உடனே சொல்லு உடனே சொல்லு. இந்த ஒரு அடுத்த பள்ளிக்கூடம் போகும் பொழுது இந்த பொது தேர்வு எழுதிய மாணவர்கள் மேல்நிலை படிப்பு படிக்கிறதுக்கு என்ன பிரிவுக்கு போகலாங்கிறது முன்னாடியே யோசிச்சு படிக்கிறதே கிடையாது. நானும் எத்தனையோ மாணவர்களை கேட்டுட்டேன், என்ன செய்ய போறீங்க அடுத்தது 10வது படித்த மாணவர்களை நீங்க 11 12 என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா மார்க் வரட்டும் பார்ப்போம். அன்னைக்கெல்லாம் இந்த பிரிவு தான் எடுக்க போறோம், அதுக்கு இவ்வளவு மார்க் எடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி படிப்போம் அப்படின்னு படிப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. என்னால் ஆனதை படிக்கிறேன், அதுக்கு என்ன மதிப்பெண் வருதோ பார்ப்போம், அதுக்கு என்ன பிரிவு வருதோ பார்ப்போம், அதுக்கு அப்புறமேட்டு அதுக்கு என்ன கல்லூரி போகுமோ பார்ப்போம். இப்படி மாறிடுச்சு. முயற்சிகளை எடுக்கிறதே கிடையாது. இந்த முயற்சிகள் எடுக்க இப்ப நான் சொல்றகின்றது நீங்க காத்திருப்புக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம்னு கேட்கலாம். கிடையவே கிடையாது. இது எல்லாமே காத்திருப்பிற்கு சம்பந்தம். எதுவுமே அந்த என்ன சொல்றது அந்த வேலை வாய்ப்புக்கு நம்ம காத்திருக்கிறோம். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அந்த வேலை வாய்ப்பு நம்ம ஒரு இவ்வளோ நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைக்கு இவ்வளோ வருமானம் வேணும் அப்படின்னா இவ்வளோ பெரிய இந்த வேலை வாய்ப்பு வேணும், அந்த வேலைக்கு இந்த பிரிவு தான் படிச்சிருக்கணும், அந்த பிரிவு படிக்கணும் அப்படின்னா இவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கணும், கல்லூரியில் சேர்றதுக்கு இவ்வளோ மதிப்பெண் வாங்கணும், இந்த பிரிவு படிச்சிருக்கணும் நம்ம மேல்நிலை வகுப்புல அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டு செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிறதுங்கிறதே போயிடுச்சு. இதுவும் ஒரு காத்திருப்பு தான். நம்மளுடைய ஒரு வசதியான வளமான ஒரு குடும்பத்திற்கான ஒரு மகிழ்ச்சியான இல்லத்திற்கான ஒரு காத்திருப்பு தான். அந்த காத்திருப்பு நேரத்தை எப்படி திட்டமிட்டு செலவு பண்றோங்கிறது தான் பேச்சு. அன்னைக்கெல்லாம் நீங்க வந்து காத்திருப்பு நேரத்தை எப்படி செலவு பண்ணாங்க? ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு போய் படிச்சாங்க, செய்தித்தாள்களை எடுத்துட்டு போய் அந்த வரிசையில காத்துட்டு இருக்கும்போது அமைதியா படிச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னா மருத்துவமனைகள்ல கூட அந்த செய்தித்தாள்கள் புத்தகங்கள் எல்லாம் இருக்கும், நீங்க வரிசையில காத்திருக்கும் போது படிக்கிறதுக்கு. இப்பெல்லாம் அங்க புத்தகங்கள் இருந்தாலும் அதை யாரும் படிக்கிறதே கிடையாது. அவங்கவுங்க மொபைலை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, நீங்க வந்து உங்களுடைய மொபைலை யூஸ் பண்ணலாம், உபயோகிக்கலாம். அதுல நீங்க உபயோகிச்சு என்ன பண்றீங்க அப்படிங்கறதான் முக்கியம். எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த காத்திருப்பு நேரத்தை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக ஷார்ட்ஸ் பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறது, இப்படி வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் அது உபயோகப்படுத்துறாங்களே தவிர தன்னுடைய வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்துவதற்கு என்ன பார்த்து உபயோகப்படுத்துறாங்கிறது தெரியல. ஆக கூடி இதை பத்தி பேசணும் அப்படின்னா ஒரு நாள் முழுக்க பேசலாம், அவ்வளவு வேதையான சம்பவங்கள் நடக்கின்றன. குறிப்பாக இந்த காதல், கல்யாணம், இதுக்கெல்லாம் இந்த வயசு தான், அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம் அப்படிங்கிறதே கிடையாது. என்ன ஒரு இப்போ கூட ஒரு நம்ம போன இதில் கூட பார்த்தோம், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அந்த ரிசல்ட்ஸ் வர நேரத்தில் ஒரு பையன் வந்து இனிப்பு கொடுக்குறா, என்னப்பா 10ஆம் வகுப்பு நீ தேர்ச்சி அடைஞ்சிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு வந்து குழந்தை பிறந்துடுச்சின்னு சொல்லி கொடுக்குறான். இது வந்து ஒரு வகையில் பார்த்தா நீங்கள் பட்டுன்னு சிரிச்சிட்டு போயிடலாம். ஆனால் எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம் பாருங்க. இத்தனை வயது தான் திருமணத்திற்கு, அந்த உடலும் மனமும் அப்பொழுதுதான் தயாராக இருக்கும், மூளையும் குடும்பம் நடத்துவதற்கு திறமையானதாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு. அந்த பிள்ளைங்களை தட்டு கேட்கின்ற உரிமைகளும் பெற்றோர்களுக்கு இல்லாம போயிடுச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன காரணம், எதுக்கு காரணம் அப்படிலாம் யோசிச்சு பாக்குறேன்னா கடைசியில உங்களுக்கு வந்து வேறு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? காத்திருப்பு. அந்த waiting பீரியட், அந்த காத்திருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே யார்ட்டையுமே இல்லை. ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி ஏன் காத்திருக்கணும், எதுக்கு காத்திருக்கணும், நான் மட்டும் காத்திருக்கணுமா, ஏன் நாங்க மட்டும் ஏன் காத்திருக்கணும், காத்திருப்புனா என்ன அப்படின்ற கேள்விகள் இப்ப இன்றைய மக்களை பல சோதனைக்குள்ளும் வேதனைகளுக்குள்ளும் ஆட்படுத்தி அவங்க வேதனையான இக்கட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றனர். அதனால் நம்முடைய இதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம மறந்து போன பண்பான காத்திருப்பு.
அப்படிங்கிறது தான். இதுதான் என்னுடைய வேதனையான ஒரு பதிவு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்லதொரு பதிவில் சந்திக்கிறதற்கு நான் முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா.